வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற சத்தியவசன நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புத்தாண்டிலேயும் பிறந்திருக்கிற இந்த புதிய ஆண்டிலேயும் வாழ்த்துதல் கூறி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே இந்த புதிய ஆண்டிலேயும் உங்களை ஒருவரையும் இன்னும் அதிகமாய் அவருடைய கரத்தினாலே அவருடைய திட்டத்தின்படி உங்களை ஒருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த நாளிலே எங்களுக்கு தெரியும், புதிய வருடத்திலே நாங்கள் நுழைந்திருக்கிறோம். புதிய புதிய தீர்மானங்களை எடுத்திருப்போம். புதிய விதத்தில் இப்படியெல்லாம் நாங்கள் செய்யணும்னு சொல்கிற அணித்தரம் இல்லாட்டி உறுதியாக இல்லாட்டி இந்த வருஷத்தை நான் இப்படி ஆங்கிலம் இதை செஞ்சிடும்னு சொல்கிற ஒரு காரியம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். இதன் அடிப்படையிலையும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் நாங்கள் ஒருவேளை எங்களுடைய ஃபோனை நம்ம தொடுவோம்னு சொன்னால், இல்லாட்டி எங்களுடைய லேப்டாப் இல்லாட்டி டெஸ்க்டாப்பை நம்ம தொட்டு பார்த்த இல்லாட்டி நிறைய இப்போ எல்லாருமே நம்ம அதில் இருக்கிறோம். அதில் இருக்கும் ரீஃப்ரெஷ்ஷுன்னு ஒரு காரியம் நாங்கள் எப்பயுமே அதை புதுப்பித்து கொண்டே இருக்கிறதுக்கு இல்லாட்டி இன்னும் அதை புதுப்பித்து படுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த மவுஸை கொண்டு போயிட்டு நாங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதே போல் ஒரு வேளை நம்ம எங்கேயாவது பிரயாணம் போயிட்டு வந்து ஒரு காரியத்தை நாங்கள் செய்யணும்னு சொன்னால், ஒருவேளை நான் இந்த இடத்துல உங்கள் முன்பதாக இருக்கும்போது ஒரு வேளை நான் தூர இடத்துலேருந்து வந்திருப்பேன்னு சொன்னால் நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆக்கி அதுக்கு பிறகு தான் நான் உங்கள் முன்னுக்கு நிற்கலாம். ஒருவேளை எங்களுடைய எங்களுடைய டயர்ட் அல்லாட்டி நாங்கள் இருக்கிற நிலைமையிலே வந்து இப்படியாக நிற்போம் என்று சொன்னால் அது எங்களுக்கும் நிற்க முடியாது, அதை பார்க்குற உங்களுக்கும் அதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. அப்போ நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கிறதை நாங்கள் விரும்புவோம் எல்லாமே. அப்போ இந்த புது வருடத்தில் நாங்கள் எப்படி இந்த வருடத்தில் நாங்கள் இன்னும் எங்களை ஒருவேளை பழைய இது முடிந்த ஆண்டுகள் வந்து எங்களுக்கு பல சவால்கள் இருந்திருக்கலாம், பல காரியத்தை நாங்கள் செய்யாமல் இருந்திருக்கலாம், அதில் நாங்கள் செய்ய முயற்சித்து பண்ணியும் பல காரியங்களை எங்களால் முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த புது வருடத்தில் நாங்கள் எங்களை ரீஃப்ரெஷ் பண்ணி கொண்டு எங்களை திரும்பவும் புதுப்பித்து கொண்டு போகிறதுக்கு கர்த்தர் அவருடைய வார்த்தை எங்களுக்கு தருவாராக. இந்த நாளில் நான் ஒரு வார்த்தையை வாசித்து அவருடைய கிருபை எங்களுக்கு புதியது என்று சொல்கிற அடிப்படையில் இந்த நாளில் ஒரு செய்தி உங்கள் முன்பதாக கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். வேத புத்தகத்தில் நாங்கள் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். புலம்பலுக்கு எழுதின புத்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களை வாசிக்கிறேன். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலை தோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. இந்த வேத பகுதியின்படி என்ன சொல்லுகிறது? காலைதோறும் உடைய கிருபை புதியது என்று சொல்லி.
காலை தோறும். அதில் நீங்கள் மேல் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை பார்ப்பீங்கன்னு சொன்னால், நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அதுக்கு பிறகு இருபத்தி மூணு சொல்லுது, அவைகள் காலை தோறும் புதியவைகளாக இருக்கிறது. எவைகள் புதியதாக இருக்கிறது? ஒரு பக்கம் கர்த்தருடைய கிருபை, நாங்கள் அழிந்து போகக்கூடாது, நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக எங்களை தாங்கி கொண்டே இருக்கிறது அவருடைய கிருபை. அவருடைய அன்பு, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. உங்களுக்கு தெரியுமா, இந்த புது வருடத்தில் கூட நான் காலடி எடுத்து வைத்திருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? அவருடைய கிருபை. அந்த கிருபைக்கு ஒரு சின்ன வரைவிலக்கணம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நான் பெற முடியாத ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்கிறதுக்காக எங்களை வழி நடத்துகிறது தான் அந்த கிருபையாக இருக்கிறது. உண்மையாகவே இயேசு கிறிஸ்துடைய மன்னிப்பையும் அவர் தருகிற ரட்சிப்பையும் அவர் தருகிற பாவ மன்னிப்பின் நிச்சயத்தையும் அவரால் சுத்திகரிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையும் நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் எங்களால் கிடைக்காது. அது ஒரு வேளை எங்களுடைய பணத்தை கொடுத்தாலும், எங்களால் நல்ல நல்ல காரியங்கள், எங்களால் எவ்வளோ பெரிய காணிக்கையெல்லாம் கொடுக்க பார்த்தாலும் அந்த அந்த மன்னிப்பும் அந்த ரட்சிப்பும் எங்களுக்கு கிடைக்காது. ஆனால் அது அவருடைய கிருபை தான். பெற முடியாத அவரோடு கூட வாழ்கிற வாழ்க்கை எங்களை எங்களால் எங்களை எங்களால் அது எவ்வளவோ நாங்கள் பிரயாசப்பட்டாலும் எங்களால் அது முடியாது. ஆனால் அது எங்களுக்காக இந்த பூமிக்கு வந்த அவரையே எங்களுக்கு பலியாக ஒப்பு கொடுத்து திரும்பவும் உயிரோடு கூட எழுந்து எங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு ரட்சிப்பை தந்த அவரால் மட்டுமே முடியும். அந்த கிருபை அவரால் மட்டுமே என்னையும் உங்களையும் மன்னித்து எங்களை புதுப்பித்து வாழ வைக்க முடியும். அந்த கிருபை அவரிடத்துலேருந்து தான் கிடைக்கிறது. அப்போ என்ன சொல்லுகிறது? அந்த கிருபை என்னதான் இருக்குதான், காலைதோறும் புதியவைகளாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் நம்ம எழும்போதெல்லாம் எல்லாமே சில நேரம் எங்களுக்கு புதிதாக இருக்கும். ஆனால் சில காரியங்கள் இன்னும் பழசாகவே இருக்கும். முதல் நாள் இரவு நான் தூங்கும்போது இந்த பிரச்சனையோடு சில நேரம் காலையிலே எழுப்பி நிற்போம். அப்போ அந்த பிரச்சனை வந்து பழசாக தான் இருக்கும். ஆனால் எப்பயுமே நீங்கள் ஆண்டுடைய பிள்ளைகள், அவரை விசுவாசிக்கிற, அவரை நம்பி அவரை பின்பற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கொள்ள வேணும். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்குது. இந்த புதிய ஆண்டை ஆரம்பித்திருக்கிறீங்க. ஒரு நாளில் காலை பொழுது தான் முதல் பொழுதாக இருக்குது, முதல் நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்தையே நம்ம பெருமதியாக, இதுதான் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக நேரம், அல்லாட்டி இதுதான் என்னை புதுப்பிக்கிற நேரம், இதுதான் அவருடைய கிருபையை நான் அதிகமாக அறிந்து கொள்கிற நேரம் என்று சொல்லி நானும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளும்னு சொன்னால் அதுதான் ஆரம்பம் அந்த நாளுக்குரிய காலை பொழுது. அதுக்கு பிறகு தான் மதியம், அதுக்கு பிறகு மாலை, அதுக்கு பிறகு இரவு.
அப்போ இந்த காலை பொழுது ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி தான் இந்த புது வருடம், இந்த புத்தம் புதிய வருடம் எங்களுக்கு என்னது ஒரு புதிதாக இருக்கிறது. இந்த புது வருடத்தில் நானும் நீங்களும் சந்திக்க போகிற நிறைய சவால்கள் இருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு காரியத்தில் என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய கணவருக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய பெற்றோருக்கு, என்னோடு இருக்கிறவங்களுக்கு நான் என்ன செய்யலாம், நான் செய்ய முடியுமா, இல்லாட்டி இதெல்லாம் நிறைவேற்ற முடியுமா, என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் இதை செய்ய விரும்புகிறேன், நான் இப்படியெல்லாம் படிக்க விரும்புகிறேன், இப்படி நான் தொழில் செய்ய விரும்புகிறேன், இப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக்கொள்ள விரும்புகிறேன், இந்த வருடத்தில் உங்களை எனக்கு நடக்குமான்னு சொல்கிற ஒரு காரியம் ஏக்கத்தோடு இந்த நாளில் இந்த வருடத்தை நீங்கள் ஆரம்பித்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்ன தெரியுமா? இந்த புது வருடத்திலையும் இந்த வருடத்தில் நீங்கள் சந்திக்க போகிற எல்லா காரியத்துக்கும் ஒரு புது கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபை எவ்வளவு புத்தம் புதிதாக இருக்கிறதோ, அவருடைய இரக்கங்கள் எவ்வளவு புத்தம் புதிதாக இருக்கிறதோ, இந்த வருடத்திலையும் ஆரம்பத்திலேயே அவருடைய கிருபை புதிதாக இருக்குது. அந்த புதிய கிருபைக்கு எங்களை விட்டு கொடுப்போம்னு சொன்னார். இந்த நாளில் இந்த புதிய ஆரம்பத்தில் அவருடைய புதிய கிருபை எனக்கு அப்படின்னா அந்த கிருபை எதுக்கு இருக்குது? இன்றைக்கி இந்த வருடத்தில் நான் சந்திக்க போகிற காரியத்துக்கு என்ன, என்னுடைய பலத்தால் மேற்கொள்ள முடியாது, என்னுடைய பணத்தினால், என்னுடைய என்னுடைய எல்லா பேச்சு திறமையினால், என்னுடைய படிப்பினாலே நான் இதை மேற்கொள்ள முடியாது. அவர் தருகிற இந்த புதிய கிருபை, இந்த புதிய ஆண்டுக்குரிய அந்த புதிய கிருபையினால் மட்டுமே எனக்கு முடியும் என்று சொல்ல நம்பிக்கையோடு அவருடைய கையில் நீங்கள் கொடுத்து பாருங்கள். அவர் உங்களை இந்த புதிய வருடத்தில் நடத்துவாராக.